பஞ்சமுக ருத்ராட்சத்தை அணிவதன் மூலம் விநாயகர், சிவன், பார்வதி தேவி, விஷ்ணு மற்றும் சூரிய கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். ஐந்து முக ருத்ராட்சம் அணிபவர்களின் உடல் நோய்களை தடுக்கும் என்பது நம்பிக்கை. இது தவிர பஞ்சமுக ருத்ராட்சம் அணிவது தூக்கமின்மை, சுவாச கோளாறுகளிலிருந்து விடுபட உதவுகிறது. நம்ம கிட்ட original lab certificate box pack ருத்ராட்ச மாலைகள் ஆறு எம்எம், ஏழு எம்எம், எட்டு எம்எம், கருப்பு ருத்ராட்சமும் எல்லா சைஸ்லையும் கிடைக்கும். நூற்றி எட்டு மணிகளையும் ஒரு குறுமணியும் கொண்டது இந்த ருத்ராட்ச மாலைகள். மாலை இல்லாமல் பஞ்சமுக ருத்ராட்சம், அஞ்சு முக ருத்ராட்சத்தை ரெண்டு பக்கமும் கப்பு வச்சு கட்டி ரெடியாக வச்சுருக்கோம். பெரிய சைஸ் ருத்ராட்சம் கண்டமணியாக வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். ருத்ராட்ச மாலை கண்டமணி வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு ருத்ராட்ச மாலைன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். படிக்கிற பசங்களுக்கு ஞாபக சக்தியை வளர்க்குறதுக்கு ரொம்பவே இந்த அஞ்சு முக ருத்ராட்சம் உதவிகரமாக இருக்கும். பஞ்சமுக ருத்ராட்சத்தை ஆண் பெண் பேதமில்லாமல் அனைவருமே அணிந்து கொள்ளலாம். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு ருத்ராட்சத்தை பரிசாக வழங்குவதன் மூலம் இது ஆரோக்கியம், செல்வம் மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கிறது மற்றும் ஆன்மீக வகையில் நமது அன்பை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. ருத்ராட்சம் அணிந்தால் மனமும் உடலும் தூய்மை அடையும். நல்வழி, நற்கதி, முக்திக்கு அதுவே வழி நடத்தும். ஆன்மீக அடையாளமாகவும் விளங்கும். எனவே ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு ஆனந்தமாக வாழுங்கள். ஓம் நமக் சிவாயா.